வணக்கம். பொதுவாகவே ஸ்டாக் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் இந்த Small Caps are risky, அதை தவிர்க்கிறது நல்லது அப்படின்ற ஒரு கருத்தை நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த ஸ்மால் கேப் எல்லாம் ரிஸ்கி அப்படின்னு சொல்றதுக்கோட பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தா ஸ்டெபிலிட்டி. நிறுவனங்கள் சிறிதாக இருக்கும் பட்சத்தில் சேலஞ்சஸ் வரும்போது தடுமாற்றத்துக்குள்ளாகும், நிலைப்புத்தன்மை கம்மியா இருக்கும் அப்படின்ற காரணத்தினால தான் இந்த ஒரு விஷயத்தை எல்லாருமே பதிவு பண்றாங்க. ஆனா இப்படி சொல்லப்படுற கருத்து வந்து சரியானது தானே அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டுக்குள்ள போய் ஸ்மால் கேப் கம்பெனிஸோட லிஸ்ட் எடுத்து எதெல்லாம் வந்து ஸ்டேபிளா இருக்கு, எதெல்லாம் நல்ல லாபம் கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தா ஒரு லாங் லிஸ்ட் ஆஃப் கம்பெனிஸ் வந்து அதுல அடங்குது. சரி, எல்லா நிறுவனத்தையும் எடுத்து நம்ம ஒரே வீடியோல கவர் பண்ண முடியாது அப்படின்றதுனால செலக்டிவா ஒரு அஞ்சு ஸ்டாக் எடுத்து அதனுடைய டீடைல்ஸ் மட்டும் நாங்க உங்களுக்கு இப்போ ஷேர் பண்றோம். அவாந்தி ஃபீட்ஸ் ரெண்டாயிரத்தி பத்துல இந்த ஸ்டாக்கோட விலை ரெண்டு ரூபாய். ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் டு டுடே, இன்னைக்கு அந்த ஸ்டாக்கோட விலை அறுநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய். ஆர்த்தி இண்டஸ்ட்ரீஸ் இந்த நிறுவனம் லிஸ்ட் ஆனது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல. ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்துல இந்த ஸ்டாக்கோட விலை வெறும் பத்து ரூபாய். இன்னைக்கு இந்த ஸ்டாக்கோட விலை முன்னூத்தி எழுபது ரூபாய். அடுத்தது எடுத்துக்கணும்னா பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ், இது லிஸ்ட் ஆனது வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி ஆறு. பிரைஸ் வந்து கிட்டத்தட்ட நூத்தி பதினஞ்சு ரூபாய். இன்னைக்கு அந்த ஸ்டாக்கோட விலை ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய். அடுத்தபடியா எடுத்துக்கணும்னா தீபக் நைட்ரேட் லிஸ்ட் ஆன காலகட்டம் வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பத்து. லிஸ்ட் ஆன டைம்ல இதனுடைய விலை வந்து பதினேழு ரூபாய். இன்னைக்கு இந்த ஸ்டாக்கோட விலை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்தபடியா ஃபைன் ஆர்கானிக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், இது வந்து மார்க்கெட்டுக்குள்ள வந்தது வந்து ஜூலை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. ஐபிஓ விலை வந்து எழுநூத்தி எண்பதுல இருந்து எழுநூத்தி எண்பத்தஞ்சுக்குள்ள இருந்தது. அதனுடைய இன்னைக்கு விலை அப்படின்றது பார்த்தா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஸ்மால் கேப் எல்லாம் ரிஸ்கி அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி நிறுவனத்துல உள்ள பெரிய பொட்டன்ஷியல் வந்து நம்ம மிஸ் பண்ணிடுறோம். ஸோ ஸ்மால் கேப் ரிஸ்கி அப்படின்னு சொல்லி பொதுவாக நம்ம ஒரு செட் ஆஃப் கம்பெனிஸ் ஒதுக்குறதுன்றது வந்து ஒரு தப்பான அணுகுமுறை. இந்த ஊரை சேர்ந்தவன்லாம் கெட்டவன், இந்த ஊரை சேர்ந்தவன்லாம் நல்லவன் அப்படின்னு சொல்லி நம்ம பாகுபாடு பிரிச்சு பார்க்குற மாதிரி ஆயிடும். எல்லா கம்பெனிஸ்குள்ளேயும் நல்லது கெட்டது இருக்கும். அதனால எப்பவுமே கேப் பேஸ் பண்ணி கம்பெனியை பிரிக்காம மேனேஜ்மெண்ட் எப்படி, அவங்களோட ஃபண்டமெண்டல்ஸ் எப்படி, டெக்னிக்கல்ஸ் எப்படி, இதெல்லாம் பார்த்து ஒரு ஸ்டாக் முடிவு பண்றது தான் நல்ல அணுகுமுறையா இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்தை உங்ககிட்ட முன்வைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.